வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய நாள் ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. தமிழ் ஆண்டு குரோதி 24ஆம் தேதி. இன்று கருட பஞ்சமி மற்றும் நாகப்பஞ்சமி, நாகசாகி தினம் ஆகியவை உள்ளன. இன்று சமநோக்கு நாளாக உள்ளது. இன்றைய திதி இன்று முழுவதும் பஞ்சமி திதி தொடர்கிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று முழுவதும் அஸ்த நட்சத்திரம் உள்ளது. இன்று நாமயோகம் இன்று பிற்பகல் 1 மணி 12 நிமிடங்கள் வரை சித்தமும் அதன் பின்பு சாத்தியமும் உள்ளது. இன்றைய கரணம் இன்று பிற்பகல் 12 மணி 46 நிமிடங்கள் வரை பௌமமும் அதன் பின்பு பாலமும் உள்ளன. இன்றைய அமிர்த யோகம் இன்று காலை 6 மணி 3 நிமிடங்கள் வரை சித்த யோகமும் அதன் பின்பு அமிர்த யோகமும் உள்ளது. இன்றைய சந்திராஷ்டமம் இன்று முழுவதும் சதய நட்சத்திரத்திற்கு உள்ளது. இன்றைய விடுதலை போராட்ட வீரர் இ. கிருஷ்ண ஐயர் அவர்களின் பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இன்றைய ராசி பலன்: மேஷம் பொறாமை, ரிஷபம் மேன்மை, மிதுனம் ஆதரவு, கடகம் போட்டி, சிம்மம் மகிழ்ச்சி, கன்னி ஆதாயம், துலாம் நோய், விருச்சகம் இன்பம், தனுசு நன்மை, மகரம் சோர்வு, கும்பம் வேகம், மீனம் பகை. இன்றைய நேர காலங்கள். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 12:15 மணி முதல் 1:15 மணி வரையும், மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையும் உள்ளது. இன்றைய கௌரி பஞ்சக நல்ல நேரம் இன்று பிற்பகல் 1:45 மணி முதல் 2:45 மணி வரையும், மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரையும் உள்ளது. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரையும், குளிகை நேரம் இன்று காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும் உள்ளன. இன்றைய யமகண்டம் இன்று மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை உள்ளது. இன்றைய சந்திரன் ஓரை இன்று காலை 8 மணி முதல் 9 மணி வரையும், இரவு 10 மணி முதல் 11 மணி வரையும் உள்ளது. இன்றைய சுக்கிரன் ஓரை இன்று காலை 7 மணி முதல் இன்று காலை 6 மணி முதல் 7 மணி வரையும், இன்று பிற்பகல் 1 மணி முதல் 2 மணி வரையும், இரவு 8 மணி முதல் 9 மணி வரையும் உள்ளது. இன்றைய புதன் ஓரை இன்று காலை 7 மணி முதல் 8 மணி வரையும், மதியம் 2 மணி முதல் 3 மணி வரையும், இரவு 9 மணி முதல் 10 மணி வரையும் உள்ளது. இன்றைய குரு ஓரை இன்று மாலை 5 மணி முதல் 6 மணி வரை உள்ளது. இன்றைய கோயில் திருவிழாக்களில் சேலம் செவ்வாய்ப்பேட்டை ஸ்ரீ மாரியம்மன் ரதோற்சவமும் மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் விருஷப சேவையும் நடைபெறுகிறது.
இன்றைய பாட்டி வைத்தியத்தில் வெங்காயத்தை வதக்கி ஆசன வயிற்றில் கட்ட வெளியில் மூலம் நீங்கும் என்றும் பதிவில் உள்ளன. இன்றைய பழமொழியில் உன்னையே நீ உணர தனிமை மிக மிக அவசியம் என்று பதிவில் விடப்பட்டுள்ளது. இன்றைய தினம் மற்றும் இன்றைய ராசி பலனை கண்டோம். அடுத்து இன்று ஒரு கோயில் தகவலில் ஆயர்பாடியில் உள்ள கிரி கிருஷ்ண பெருமாள் பற்றி காணலாம். ஆயர்பாடி கிரி கிருஷ்ண பெருமாள் மற்றும் ருக்மிணி அமைந்துள்ள இத்திருக்கோயிலானது கிருஷ்ணர் வாசம் செய்யும் திருக்கோயிலாகும். இத்திருக்கோயில் வைணவர்களின் 108 திவ்ய திருத்தலங்களில் ஒன்றாகும். ஆயர்பாடி முன்னொரு காலத்தில் கோகுலம் என்றும் அழைக்கப்பட்ட தலம் இதுவாகும். இத்திருவூர் பற்றி பல பாடங்களிலும் பல சங்க பல கல்வி புத்தகங்களையும் பதிவிடப்பட்டுள்ளது. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.